இந்த டெஸ்ட் கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு நீண்ட கால பாரம்பரியத்தை வச்சிருந்தவங்க இந்த ஸ்ரீலங்கா டீம்ஸ். அதிகமான பார்ட்னர்ஷிப் அடித்த நாடுகளில் முதல் 10 இடங்களை எடுத்தோம் அப்படின்னா அதில் முதல் 4 இடங்களில் இந்த ஸ்ரீலங்கா பிளேயர்ஸ் தாங்க இருக்கிறாங்க. சங்கக்காரா விக்கெட்டையெல்லாம் எடுக்கணும்னா தலைகீழ நின்று தண்ணி குடிச்சாலும் ஆகாது. ஆஸ்திரேலியாக்காரங்களாம் கண்ணு மொழி பிதுங்கி போயிடும். சங்கக்கரா, ஜெயவர்த்தனா மாதிரியான பேட்ஸ்மேன்களுக்கு ஈக்குவலாக அவங்களுடைய இடத்தை நிரப்ப லிஸ்ட்டில் ஒரு ஆள் வந்திருக்கிறாரு. இங்கிலாந்துக்கு எதிராக அவங்களோட மண்ணில் அவங்களோட வேகப்பந்தை சமாளித்து 4 இன்னிங்ஸில் ஒரு செஞ்சுரி ஒரு 50 அடிக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது.
He picks it up and a chance. It's pulled off a sensational catch.
Sri Lanka இங்கிலாந்துக்கு 3 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் ஆடுறதுக்காக போயிருந்தாங்க. இதில் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் 5 விக்கெட் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவியிருந்தாங்க. ஆனாலும் முதல் டெஸ்ட்டில் ஒரு போராட்டத்தை வெளிப்படுத்தினாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டாவது டெஸ்ட்டில் 190 ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவி தொடரை இழந்திருக்கிறாங்க. இப்போ இந்த ரெண்டாவது டெஸ்ட் என்ன ஆச்சு அப்படின்னா, ஃபஸ்ட் இன்னிங்ஸில் இங்கிலாந்து 427 ரன்கள் அடித்தாங்க. இதை தொடர்ந்து ஃபஸ்ட் இன்னிங்ஸ் ஆடின ஸ்ரீலங்கா 190 ரன்களுக்கே ஆல் அவுட் ஆகிட்டாங்க. 231 ரன்கள் முன்னிலை பெற்றாங்க இங்கிலாந்து. ரெண்டாவது இன்னிங்ஸில் இங்கிலாந்து 251 ரன்கள் அடிக்க ஸ்ரீலங்காவுக்கு 483 இலக்கா நிர்ணயிக்கப்பட்டது. 291 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆகி 190 ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவி தொடரையும் இழந்திருக்கிறாங்க. வீடியோவில் என்ன பேச வந்தோம் அப்படின்னா, இந்த டெஸ்ட் கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் அதிகமான பார்ட்னர்ஷிப் அடித்த நாடுகளில் முதல் 10 இடங்களை எடுத்தோம் அப்படின்னா அதில் முதல் 4 இடங்களில் இந்த ஸ்ரீலங்கா பிளேயர்ஸ் தாங்க இருக்கிறாங்க. இதில் ஃபஸ்ட்டு இடத்துல ஜெயவர்த்தனா சங்கக்கரா அடித்த 627 ரன்கள் தான் பார்ட்னர்ஷிப்பில் டெஸ்ட் கிரிக்கெட்டில் ஃபஸ்ட்டு இடத்துல இருக்குது. இது சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிர் அடிச்சிருப்பாங்க. மக்காயா நிட்னி, டேல் ஸ்டெயின் மாதிரியான வேகப்பந்து வீச்சாளர்களை சமாளித்து அசால்ட்டாக அந்த ரன்கள் அடிச்சிருப்பாங்க. யார்? ஜெயவர்த்தனாவும் சங்கக்கராவும் 627 ரன்கள் அடிச்சிருப்பாங்க. இது வரைக்குமான ஹையஸ்ட் பார்ட்னர்ஷிப்பில் அதுதான் ஃபஸ்ட்டு இடத்துல இருக்குது. ரெண்டாவது இடத்துல என்ன அப்படின்னு சொன்னால், இந்தியாவுக்கு எதிராக 576 ரன்கள் அடிப்பாங்க பார்ட்னர்ஷிப்பில். யார் யாருன்னா மகனமாவும் ஜெயசூர்யாவும். அதுதான் ரெண்டாவது இடத்துல இருக்குது. அந்த இன்னிங்ஸில் 976 ரன்கள் அடித்து 6 விக்கெட்டுக்கு டிக்ளேர் பண்ணியிருப்பாங்க. அது ரெண்டாவது இடத்துல இருக்குது. மூணாவது இடத்துல பாகிஸ்தானுக்கு எதிராக பாகிஸ்தான் மண்ணில் 476 ரன்கள் அடிப்பாங்க பார்ட்னர்ஷிப்பில். அது மூணாவது இடத்துல இருக்குது. இப்போ எதுக்கு இதை சொல்ல வர்றோம் அப்படின்னா, இந்த டெஸ்ட் கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு நீண்ட கால பாரம்பரியத்தை வச்சிருந்தவங்க இந்த ஸ்ரீலங்கா டீம் சொன்னால் அது மிகையாகாது. ஏன்னா அந்த நம்ம ரெக்கார்டை பார்க்கும்போதே தெரியுது. ஜெயவர்த்தனா சங்கக்கரா மாதிரியான ஒரு பவர்ஃபுல் பேட்ஸ்மேன், நீண்ட நேரம் களத்தில் நின்று ஆடக்கூடிய இந்த பேட்ஸ்மேன்களை பார்த்தாலே எதிரணிலாம் மிரளுவாங்க. அதுலேயும் குறிப்பாக சங்கக்கரா விக்கெட்டையெல்லாம் எடுக்கணும்னா தலைகீழ நின்று தண்ணி குடித்தாலும் ஆகாது. ஆஸ்திரேலியாவெலாம் மனுஷன் வந்து அட்டகாசமான சங்கக்கரா. இதில் நானாக கவனித்து பார்த்துருக்கேன். டபுள் ஹண்ட்ரடே தொடர்ச்சியாக வந்து ஒரே தொடரில் 2 டபுள் ஹண்ட்ரட் அடிப்பாப்புல. அப்போல்லாம் அவங்களுக்கு ஆஸ்திரேலியாக்காரங்களாம் கண்ணு மொழி பிதுங்கி போயிடும். அந்த மாதிரியான ஒரு பாரம்பரியத்தை கொண்டவங்க டெஸ்ட் கிரிக்கெட்டில் ஸ்ரீலங்கா. ஆனால் இப்போ எப்படி இருக்குது அப்படின்னா கொஞ்சம் தடுமாறி வர்றாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு சில போட்டிகளில் பிளேயர்கள் வந்து நல்லா விளையாண்டாலும் அடுத்தடுத்து அதை வந்து ஒரு நிலைத்தன்மையாக ஒரு சீராக கொண்டு போகக்கூடிய ஒரு கெப்பபிலிட்டி இப்போ இருக்கிற பிளேயர்கள்ட்ட இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். இங்கிலாந்துக்கு எதிராக 2-0ன்னு சொல்லி தொடரை இழந்துட்டாங்க. இதில் குறிப்பாக நான் சொல்ல வந்தது என்ன அப்படின்னா, இந்த சங்கக்கரா ஜெயவர்த்தனா மாதிரியான பேட்ஸ்மேன்களுக்கு ஈக்குவலாக அவங்களுடைய இடத்தை நிரப்ப லிஸ்ட்டில் ஒரு ஆள் வந்திருக்கிறாரு அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பேச வந்தோம். அது யார் அப்படின்னு பார்த்தா கமிந்து மெண்டிஸுங்க. இது வரைக்கும் டெஸ்ட்டில் அறிமுகமாகி 25 வயசே ஆன கமிந்து மெண்டிஸ் 8 இன்னிங்ஸ் மட்டும்தான் விளாண்டுருக்கிறாப்புல. அதில் 3 செஞ்சுரி 3 50 அடிச்சிருக்காப்புல. இதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாது. கிட்டத்தட்ட 69 ஆவரேஜோட ஆடிக்கிட்டு இருக்காப்புல. ஜெயவர்த்தனா சங்கக்கரா மாதிரியான பேட்டிங்கை பார்க்குற மாதிரியான ஒரு தோரணை நமக்கு வந்து பார்க்கும்போதே தெரியுது. இப்போ இந்த டெஸ்ட்டில் கூட இங்கிலாந்துக்கு எதிராக 4 இன்னிங்ஸில் ஒரு செஞ்சுரி ஒரு 50 அடிச்சிருக்காப்புல. 114 1, 74 1 ஒரு போராட்டத்தை வெளிப்படுத்தியிருக்காப்புல. துவக்க வீரர்கள் வந்து டக்குன்னு அவுட் ஆனாலும் மிடில் இறங்கி நங்கூரமாக நின்று ஆடக்கூடிய எபிலிட்டி கெப்பபிலிட்டி வந்து நம்ம கமிந்து மெண்டிஸ்ட இருக்குன்னு தான் சொல்லலாம். இது வரைக்கும் 8 இன்னிங்ஸே ஆடி 69 ஆவரேஜில் 3 100 3 50 அடிச்சிருக்கிறாப்புல. ஜெயவர்த்தனா சங்கக்கரா மாதிரியான ஆள்களோட பேட்டிங்கை பார்த்துட்டு அதுக்கு ஈக்குவலாக இந்த கமிந்து மெண்டிஸோட ஆட்டத்தை பார்க்குறது அவ்வளோ சிறப்பாக இருக்குது. இங்கிலாந்துக்கு எதிராக அவங்களோட மண்ணில் அவங்களோட வேகப்பந்தை சமாளித்து 4 இன்னிங்ஸில் ஒரு செஞ்சுரி ஒரு 50 அடிக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இனி வர்ற காலங்கள் ஸ்ரீலங்காவுக்கு சிறப்பாக அமைய நம்மளுடைய வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிடுவோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.